இப்போ Armstrong குறித்தே வந்து ரெண்டு வகையான தகவல் இருக்கு. அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்காக பாடுபட்டவர் போல் அந்த ஏரியாவில் இவர் ஒரு தாதா மாதிரி செயல்பட்டார், நிறைய கட்ட பஞ்சாயத்துகளில் ஈடுபட்டார். எப்பவுமே rajini யை பொறுத்தவரை நம்ம எல்லாருக்கும் நல்லவங்களாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பார். ஸோ அப்படிப்பட்ட rajinikanth வந்து இந்த விஷயத்தில் அமைதி காத்ததுக்கு இது ஒரு காரணமாக இருக்கலாம். Kamal Haasan வெறும் நடிகராக இருந்தால் பக்கத்து வீட்டில் யார் செத்தா கூட அவர் கண்டுக்க மாட்டார். அதுதான் Kamal Haasan உடைய இயல்பு.
கேள்விக்கு பதில் சொல்லாம திரும்ப இந்த கேள்வியை ரிப்பீட் பண்றாரு. இதுக்கான விஷயம் என்ன சார்?
இல்லை, பொதுவாக kamal வந்து ஒரு மிகப்பெரிய அறிவுஜீவி தான். ப்ரொமோஷனில் பேசுகிற பேச்செல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் என்ன பண்ணுன்னா அப்படியே அள்ளி கூவத்தில் போட்டுருவாங்க.
தொடர்ந்து தனுஷ் மட்டும் இவ்வளோ பிரச்சனைகள் வர்றதுக்கான காரணம் என்ன சார்?
தனுஷுடைய இவ்வளவு பெரிய வளர்ச்சிக்கும் அவர் தான் காரணம். அவர் குறித்து வருகிற விமர்சனங்களுக்கும் அவர் தான் காரணம்.
இது நம்ம ஐசரி கணேஷ் சொன்னாரு, vijay அவர்களுக்கெல்லாம் 200 கோடி கொடுக்குறது ரொம்ப அதிகம், அவ்வளோ சம்பளம்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்லாம் பேசினா 150 கோடி அதிகங்கிற மாதிரி பேசியிருந்தார்.
அவர் வந்து rajini வீட்டு வாசல்லையும் நிற்கிறாரு, Kamal Haasan வீட்டு வாசல்லையும் நிற்கிறாரு, vijay வீட்டு வாசல்லையும் நிற்கிறாரு, ajith வீட்டு வாசல்லையும் நிற்கிறாரு. அப்படி இருக்கிற ஐசரி கணேஷ் நடிகர்கள் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறாங்கன்னு ஒரு சப்ஜெக்டை பேசுவதற்கான தகுதியற்ற ஒருத்தர்.
ஓகே.
முதல்ல என்னன்னா, பிரேமலதா வந்து எங்ககிட்ட பர்மிஷன் வாங்குங்க அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அது தவறு அப்படின்னு நம்மளால ஆர்கியூ பண்ண முடியும். ஒருத்தரை நீங்கள் வந்து பர்மிஷன் வாங்காமல் யார் வேணாலும் பயன்படுத்தலாம் அப்படின்னா பல பேர் வந்து விஜயகாந்தை வந்து ஒரு காமெடியனா கூட ஏஐ மூலமாக கிரியேட் பண்ணிடுவாங்க.
அஜித்தோட அந்த அப்டேட்ஸ் வந்து விஜயோட ரெக்கார்ட்ஸை இவரோட விஷயங்களை பீட் பண்றது இல்லை, இது எப்படி சார் பார்க்குறீங்க?
vijay வந்து இங்கே இருக்கார் அப்படின்னா ajith இருக்கிற இடம் வந்து ரொம்ப கீழே, ஒரு 10 அடுக்குக்கு கீழே தான் ajith இருக்கார். இப்போ ajith அவங்கள கூப்பிட்டு வார்ன் பண்ணணும், இது பண்ணாதீங்க, இப்படி நானும் அவரும் ஃப்ரெண்ட்ஸு, எங்களுக்குள்ளே நீங்கள் சிண்டு முடியாதீங்க, இது ஒரு 2 நாள் கழிச்சு வந்தால் என்ன ஆகிடும்.
Globe 360 presents இந்த ஸ்பெஷல் எபிசோடில் சினிமா விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு bismi அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ முதல்ல அந்த இன்டர்வியூ எங்கேருந்து போகணும்னு நினைக்கிறீங்கன்னா, rajinikanth அவர்கள்ட்ட போகணும்னு நினைக்கிறேன். நம்ம நிறைய இடங்களில் பார்த்துருப்போம், rajini வந்து ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு தயங்குவார். அது அரசியல் ரீதியாகவும் இருக்கட்டும், நம்ம சமூகத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை வந்து அவர் பேசாமல் இருக்காரு. ஆனால் அவர் பேசினா அதுக்கான இம்பாக்ட் வேறங்கிறத நம்ம நிறைய இன்டர்வியூவில் பேசியிருக்கோம். இப்போ அண்மையில் Armstrong அவரோட படுகொலை நடந்தது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இந்தியன் டூவில் ப்ரொமோஷனில் பரபரப்பாக இருக்க Kamal Haasanலேருந்து நிறையா நடிகர்கள் வந்து நேர்லேயே வந்தாங்க. நிறைய பேர் சமூக வலைதளங்களையும் தன்னோட இரங்கல்களையும் தன்னோட கண்டனங்களையும் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க, இன்க்ளூட் vijay கூட. ஆனால் இந்த இடங்கள்ல rajini அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட சமூக வலைதள பக்கங்கள்லையும் சரி, அது மட்டும் இல்லாமல் நேர்லையும் சரி, அவங்களோட அஞ்சலியை செலுத்தாதது ஒருவேளை அரசியலுக்குள்ள நம்ம திரும்ப மாட்டிக்குவோமா அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்குமா சார்?
இல்லை, அதுதான் காரணமாக இருக்கும். இன்னொன்று, இப்போ Armstrong குறித்தே வந்து 2 வகையான தகவல் இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு தலைவராக அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்காக பாடுபட்டவர், கிட்டத்தட்ட ஒரு 2000க்கும் மேற்பட்ட மாணவர்களை வந்து வழக்கறிஞர்களாக உயர்த்தியவர், அந்த பகுதி மக்களுக்கு வந்து நிறைய உதவி பண்ணார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அவருடைய பாசிட்டிவ் சைடு வந்து ஒரு பக்கம் இருக்குது.
மாநில ம்.
இன்னொரு பக்கம் Armstrong குறித்து வருகிற செய்திகள்லாம் அப்படியே வந்து இதற்கு மாறாக ஒரு நெகட்டிவ் ஷேடில் இருக்குது. என்னென்னா வழக்கம் போல் அந்த ஏரியாவில் இவர் ஒரு தாதா மாதிரி செயல்பட்டார், நிறைய கட்ட பஞ்சாயத்துகளில் ஈடுபட்டார். அதுக்கப்புறம் இந்த ஆருத்ரா கோல்டு மோசடி பண்ணாங்கல்ல, அதில் வந்து இவங்க ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு உதவியாக இருந்தாங்கங்கிற மாதிரியான இவருடைய நெகட்டிவ் சைடும் பத்திரிகையில் வருது. ஸோ இதையெல்லாம் நிச்சயமாக ரஜினிகாந்த் வந்து பார்த்துருப்பார். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம அவசரப்பட்டு ஒரு அனுதாபம் தெரிவிக்கிறது அல்லது அந்த இறுதி அஞ்சலி செலுத்த போனோம்னா நாளைக்கு இதை வச்சே நம்மளை வந்து யாராவது விமர்சனம் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு அவர் நினைத்திருக்கலாம். எப்பவுமே rajini யை பொறுத்தவரை நம்ம எல்லாருக்கும் நல்லவங்களாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பார்.
ம்.
யாருமே தன்னை விமர்சனம் பண்ணிடக்கூடாது, யாருடைய வாயிலையும் நம்ம விழுந்துடக்கூடாதுன்னு நினைக்கிற கேரக்டர் தான் rajini.
ம்.
கிட்டத்தட்ட அதனால தான் அவர் அரசியலிருந்தே பின்வாங்கினது. ஏன்னா நம்ம அரசியல் களத்துக்கு போனால் எந்த மாதிரியான கல்லடி சொல்லடி எல்லாம் படுவோம் அப்படிங்கிறது நான் அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொன்ன காலகட்டத்திலேயே அவர் வந்து அதெல்லாம் பார்த்துட்டாரு.
கண்டிப்பா.
ஸோ அப்படிப்பட்ட ரஜினிகாந்த் வந்து இந்த விஷயத்தில் அமைதி காத்ததுக்கு இது ஒரு காரணமாக இருக்கலாம். இன்னொரு காரணம், அவர் இந்த சம்பவம் நடக்கும்போது அவர் இங்கே இல்லை, ஹைதராபாத்தில் அவர் கூலி படப்பிடிப்பில் இருக்கிறாரு, அதுவும் ஒரு காரணம்.
ம்.
அதுக்கப்புறம் kamal haasan பண்ணார், இவர் ஏன் பண்ணலை அப்படின்னா kamal haasan நடிகர் இல்லை. kamal haasan வெறும் நடிகராக இருந்தால் பக்கத்து வீட்டில் யார் செத்தா கூட அவர் கண்டுக்க மாட்டார். அதுதான் கமல்ஹாசனுடைய இயல்பு. ஆனால் இன்றைக்கி ஒரு அரசியல் கட்சியின் தலைவராகவும் இருப்பதால், இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் எங்கே போனாலும் ஊடகங்கள் மைக்கை நீட்டி திடீர்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏன் அப்படி பண்ணீங்க, நீங்கள் ஏன் இப்படி பண்ணலைன்னா கேள்வி கேட்டுருவாங்க.
ஆமாம்.
ஸோ அந்த சங்கடங்களை தவிர்ப்பதற்காக தான் அவர் அப்படி ஒரு அறிக்கையை விட்டுருப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மற்றபடி அவர் மனப்பூர்வமாக Armstrong பற்றி கேள்விப்பட்டு அவருடைய இறப்பு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக நம்ம வந்து கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படிங்கிறதுனால அந்த கண்டனத்தை பதிவு பண்ணியிருப்பாருன்னு எனக்கு தோணலை.
ம். ஓகே சார், இந்த விஷயம் பேசும்போதே சார் நான் ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். kamal haasan அவர்கள் வந்து நிறைய மேடைகளில் ஆங்கர்ஸ் வந்து ஒரு கேள்வி கேட்பாங்க. அவர் அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறத விட அந்த கேள்வியே திரும்ப அந்த சுப்பு சப்புச்சுன்னு சொல்லுவோம்ல, இந்த வார்த்தையை தூக்கி இங்கே போட்டு இதை தூக்கி இங்கே போட்டு ஒரு ரிப்ளை கொடுப்பாரு. இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா இந்தியன் 2க்கு பாவனா அவர்கள் கேட்ட ஒரு கேள்விக்கு திரும்ப அதே கேள்வியை அவர் பதிலாக சொல்லியிருப்பார். நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா, என்ன கற்றுக்கிட்டீங்க, இதான் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ kamal haasan தொடர்ந்து இது மாதிரி மேடைகளில் பேசும்போது சார் கேள்விக்கு பதில் சொல்லாமல் திரும்ப அந்த கேள்வியை ரிப்பீட் பண்ணுறாரு. இதுக்கான விஷயம் என்னவா சார் இருக்கும்?
இல்லை, பொதுவாக kamal வந்து ஒரு மிகப்பெரிய அறிவுஜீவி தான், அதில் மாற்றமில்லை. நிறைய படித்தவர், உலக அளவில் வந்து பல இலக்கியங்களை கரைச்சி குடித்தவர், எல்லாம் கரெக்டு தான். அதே நேரம் அவருடைய எதிரில் இருப்பவர்களும் நம்ம லெவலில் இருக்காங்கங்கிற மாதிரியான ஒரு நினப்பு வந்து கமல்ஹாசனுக்கு உண்டு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கமலுடைய பேச்சு பற்றி ஒரு விமர்சனம் இருக்குது, அது கிட்டத்தட்ட உண்மைதான்.
ம்.
எதிராளிகளுக்கு புரியாத மாதிரி ஒரு மாதிரி குழப்பமாக kamal haasan பேசுவார் அப்படிங்கிறது அது வந்து தன்னுடைய மேதாவித்தனத்தை காட்டுகிற ஒரு பேச்சு தான்.
ம்.
ஆனால் நாம் யாருக்காக பேசுகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சிங்க அப்படின்னா நீங்கள் அந்த லாங்குவேஜில் பேச மாட்டீங்க. எதிராளிக்கு புரியணும் அப்படின்னா அவனுக்கு என்ன லாங்குவேஜில் பேசினா புரியுமோ அப்படி தான் நீங்கள் பேசணும். ஆனால் இதையெல்லாம் kamal haasan என்றைக்குமே கன்சிடர் பண்ணதே இல்லை.
ம்.
எங்கே போனாலும் அவர் எப்படி பேசுவாரோ அப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பார். ஸோ அந்த மாதிரியான ஒரு பேச்சு தான் இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த திரைப்பட விழாக்களில் முக்கியமாக அந்த படத்தினுடைய ப்ரொமோஷனில் பேசுகிற பேச்செல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் என்ன பண்ணணும்னா அப்படியே அள்ளி கூவத்தில் போட்டுடணும். என்ன காரணம்னா அங்கே பேசப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே போலியானது அல்லது ஒரு மிகைப்படுத்தப்பட்ட விஷயமா இருக்கும்.
ஓகே.
அதனால் அதை வந்து நம்ம ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க வேணாம்.
ம்.
இப்போ நீங்கள் சொன்ன அந்த பர்டிகுலர் விஷயம் என்ன அப்படின்னா, kamal தன்னுடைய மேதாவித்தனத்தை காட்டுவதற்காக பயன்படுத்தப்பட்டதாக தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், ப்ரொமோஷனை பற்றி பேசும்போது சார், இப்போ ஒரு ஆக்டர் வந்து ஒரு வருஷத்தில் 365 நாளில் ஒரு மினிமம் ஒரு 3 இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அந்த 3 இன்டர்வியூவில் சொல்லாத நிறைய விஷயங்களை, அவங்களோட பர்சனல் சிம்பத்தட்டிக்கான விஷயங்களை வந்து அவங்க நடிக்கிற அல்லதுனா அவங்க தயாரிக்கிற இயக்குற படங்களோட ப்ரொமோஷன்களில் அவங்க இறக்கி வைக்கிறத வந்து எப்படி பார்க்குறது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு ஒரு 2 பேரை சொல்லணும்னு நினைக்கிறேன். முதல்ல தனுஷ், அதுக்கப்புறமா பார்த்திபன். முதல்ல தனுஷ் கிட்டேருந்து வருவோம். இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா கிரேமன்கிற ஒரு ஹாலிவுட் படம் பண்ணார். அதுக்கப்புறம் எவ்வளோ படங்கள் பண்ணும்போதுமே அவரோட சிம்பத்தட்டிக்காக அவர் இறக்கி வைக்கல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அண்மையில் அவரோட படம் ரிலேட்டடான ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா நான் எந்த தப்பும் பண்ணல, என்னை பற்றி சிவனுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை முன்னெடுத்து வைக்கிறார். தொடர்ந்து தனுஷ்க்கு மட்டும் இவ்வளோ பிரச்சனைகள் வர்றதுக்கான காரணம் என்ன சார் இருக்கு?
அதாவது தீதும் நன்றும் பிறர் தர வாரா, அதுதான் எல்லாருக்கும் பொருந்தும், அது தனுஷுக்கும் பொருந்தும். தனுஷுடைய இவ்வளவு பெரிய வளர்ச்சிக்கும் அவர் தான் காரணம், அவர் குறித்து வருகிற விமர்சனங்களுக்கும் அவர் தான் காரணம். ஏன்னா நீங்கள் தொழில் வாழ்க்கையில் ஒரு சிறப்பான நடிகராக இருக்கிற தனுஷ் பார்த்தீங்கன்னா அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் சிறந்த மனிதராக இல்லை அப்படிங்கிறது தான் முக்கியமான காரணம். அந்த அடிப்படையில் தான் அவர் மீது வந்து கடுமையான விமர்சனங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. பட் அதை அவர் எதிர்கொண்டு தான் ஆகணும்.
ம்.
இன்றைக்கி உள்ள நடிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வசதி என்ன அப்படின்னா, ஊடகங்களை வந்து சந்திப்பதை வந்து அவங்களால எளிதில் வந்து தவிர்த்திட முடியும். அதுதான் அவங்களுடைய மிகப்பெரிய பாதுகாப்பு. என்ன காரணம் அப்படின்னா, அந்த ஊடகங்களே அவர்கள் கையிலும் இருக்குது. இன்றைக்கி சமூக ஊடகங்கள் அவங்க கையிலே இருக்கிறதுனால ஊடகங்கள் வந்து அவங்களுக்கு முக்கியமாக படலை. நீங்கள் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னால் போனீங்கன்னா சமூக ஊடகங்களே கிடையாது. ஒரு நடிகர் தான் நடிக்கிற படமாக இருக்கட்டும், தன்னுடைய திருமணமாக இருக்கட்டும், விவாகரத்தாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் என்னை போன்ற ஊடகவியலாளர்களை அழைத்து அவங்க கிட்ட தான் இதை நீங்கள் ஷேர் பண்ணி ஆகணும்.
ம்.
அவர்கள் மூலமாகத்தான் அந்த செய்தியை மக்களுக்கு போகும். அந்த மாதிரி உட்காரும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ என்ன மாதிரி ஒருத்தன் என்ன பண்ணுவோம், நீங்கள் ஏன் இப்படி பண்ணீங்க, நீங்கள் ஏன் அப்படி பண்ணீங்க, உங்கள் மேலே இப்படி ஒரு குற்றச்சாட்டு இருக்கே, அந்த நடிகையினுடைய வாழ்க்கை வீணாக போனதுக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு இப்படி டைரெக்டாக கேள்வியை போட்டு அடிச்சிருவோம். அப்போ என்னென்னா அவங்களால வந்து இதை தாங்கிக்கவே முடியாது. அதுக்கு ஏதோ ஒரு வகையில் அவங்க பதில் சொல்லித்தான் ஆகணும். ஸோ இப்படி ஒரு விஷயம் இருந்ததால் நாம் செய்கிற விஷயம் வந்து ஊடகங்கள் கவனத்துக்கு போயிடக்கூடாதுங்கிறதுனால தப்பு பண்ண மாட்டாங்க, அல்லது ரொம்ப கவனமாக தப்பு பண்ணுவாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஊடகங்களுடைய தயவு வந்து அவங்களுக்கு தேவையே இல்லை. அவர்கள் குறித்து எந்த செய்தியாக இருந்தாலும் கையில் இருக்கிற சமூக ஊடகங்கள் தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம்.
அப்போ அந்த இடத்துல போடும்போது பார்த்தீங்கன்னா யாரும் கேள்வி கேட்க மாட்டான். அப்படியே கேட்டாலும் அவனுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ தனுஷே இருக்கார் அப்படின்னா அவருடைய சமூக ஊடகத்தில் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறாருன்னு வச்சுக்கோமே, இப்போ அதுக்கு கீழே வந்து பல பேர் வந்து அவரை திட்டுவான். ஆனால் இது அதுக்கு வந்து இவர் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஊடகங்களை சந்திக்கும் போது அப்படிலாம் நோ கமெண்ட்ஸு, நான் இதுக்கு பதில் சொல்ல மாட்டேன் அப்படிலாம் நீங்கள் சொல்லிட முடியாது. சுற்றி ஆளாளுக்கு கேள்வியை கேட்டு ஒரு மாதிரி உங்களை தர்ம சங்கடத்தில் ஆழ்த்திடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழல்லாம் வந்ததுனால இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜஸ்ட் லைக் தட்டுன்னு இவங்க வந்து பல்வேறு விதமான தவறுகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக மாறுது. அது கரெக்டாக மற்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விமர்சனங்களை வந்து இவங்க ஜஸ்ட் லைக் தட்டுன்னு புறந்தள்ளிடுறாங்க. ஆனால் படம் ரிலீஸ் ஆகும்போது இவர்களை மீறி ஒரு பயம் வருது. அடடா, நம்மளை பற்றி இப்படி ஒரு நெகட்டிவான நியூஸ்லாம் பரவி இருக்கே, இந்த செய்தியால் நம்மளுடைய வெற்றி பாதிக்குமோன்னு நினச்சிட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி அங்கே வந்து ஒரு கதையை எடுத்து விட்டு அதை மறக்கடிப்பதற்கான கதை, தன் மீது சிம்பத்தி வரணுங்கிறது அல்ல, அந்த அவதூறுகளை மறக்கடிப்பதற்கான ஒரு விஷயமா இந்த மாதிரியெல்லாம் இவங்க பயன்படுத்துகிறாங்க.
ம். ஓகே சார். இது ஒரு நார்மலான படங்களுக்கு இப்போ சொல்ல போனால் கேப்டன் மில்லர் இது மாதிரியான வேறு கம்பெனி ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு படங்களில் வந்து இது மாதிரி பேசினா கூட சரி, எப்போதும் அவர் மேடை கிடைக்கும் போது இது மாதிரி பேசுவார் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். தொடர்ந்து அவங்களோட ஓன் ப்ரொடக்ஷனில் தயாரிக்கப்படும் பொழுது அந்த படத்தில் எந்த ஒரு நெகட்டிவ் வந்துடக்கூடாதுன்றதுக்காண்டி இதை பேசி அப்படி வந்து கரெக்ட் பண்ணிக்கிறாங்க நம்ம எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. இப்போ ராயன் படமே சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிற படம் தான், அது தனுஷுடைய சொந்த படம் கிடையாது.
ஆமாம். ம்.
இது என்ன கூடுதல்னா இவருக்கு கூடுதல் அக்கறை என்னன்னா இது இவர் இயக்கிய படம் என்ன, அப்புறம் இவருடைய 50வது படம்.
இயக்கிய படம்.
இந்த ரெண்டு காரணங்களால் இந்த படத்தின் மீது இவருக்கு கூடுதல் அக்கறையும் கவனமும் இருக்குது. ஸோ அது வேணால் காரணமாக இருக்கலாம். நம்ம இயக்கிய படம் தோற்றுறக்கூடாது, நம்முடைய 50வது படம் தோற்றுறக்கூடாதுங்கிறது கூட காரணமாக இருக்கலாம்.
Okay sir. அடுத்ததா பார்த்திபன் சார். அவரும் எவ்வளோ இன்டர்வியூஸில் நம்ம பார்த்துருப்போம், தொடர்ந்து வந்து படம் ரிலேட்டடாக பேசுவார், அந்த இரவின் நிழலில், ஒத்த செருப்பு, நிறைய விஷயம் பேசுவார். ஆனால் இப்போ டீன்ஸில் பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த கிராஃபிக் டிசைனர் ஏமாத்தினதா ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று ஃபைல் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு சொந்த வீடே கிடையாது, இப்போ ரிலீஸ் ஆகக்கூடிய இந்த டீன்ஸ் படத்தை வச்சு அதில் வர வருமானத்தை வச்சு தான் நான் உண்மையில் ஒரு வீடு வாங்கலான்னு இருக்கேங்கிற மாதிரி ஒரு விஷயங்களை சொல்லியிருக்காரு. இவ்வளோ வருடங்களாக சினிமாவில் இருக்கும் தொடர்ந்து விமர்சனங்களுக்கு உள்ளாகிறதும் அதற்கு எதிராக வந்து பேசாமல் அதுக்கு வேறு விஷயங்கள் மடைமாற்றி பேசுவதும் பார்த்திபனோட இயல்பாக இருக்குது சார்.
அதாவது பார்த்திபனுக்கு சொந்த வீடு இல்லைங்கிறதே எனக்கு வந்து ஒரு பெரிய புதிய தகவலாகவும் அதிர்ச்சி தகவலாகவும் இருக்குது. ஏன்னா பார்த்திபன் கிட்டத்தட்ட அந்த புதிய பாதை பொண்டாட்டி தேவை பண்ணின காலகட்டத்திலேயே ஆழ்வார் திருநகரில் சொந்தமாக அவருக்கு வீடு இருந்தது.
ம்.
சீதாவும் அவரும் வாழ்ந்த காலகட்டத்தில் அந்த வீட்டில் தான் அவங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அசோக் நகர், அதாவது KK நகர், ராணி அண்ணா நகர் பகுதியில் ஒரு ஃப்ளாட்டு, அதுவும் வந்து அவருடைய சொந்த கட்டடம் தான். சொல்லப்போனால் அதுதான் அவருடைய அலுவலகமாக பல வருடங்கள் இருந்தது. அதை கூட பார்த்திங்கன்னா கோயில் நோக்கு குடியிருப்பு அப்படின்னு வந்து அதை தமிழ் படுத்திருப்பார்.
ஓகே.
டெம்பிள் வியூ அப்பார்ட்மெண்ட் அப்படிங்கிறதுக்கு இவர் வந்து கொடுத்த தமிழாக்கம் அது.
ம்.
இவருக்குன்னே ஒரு பிரத்யேக பாதையெல்லாம் அதில் அமைச்சு அதில் இருந்தார். அது அவருடைய சொந்த இடம் அப்படிங்கிறது தான் எனக்கு சொல்லப்பட்ட தகவல். அதுக்கப்புறம் பல்வேறு காரணங்களால் அந்த இடங்களை அவங்க விற்றுருக்கலாம்.
ம்.
அந்த பணத்தை வைத்து அவர்கள் நினைத்திருந்தால் மேலும் 4 சொந்த வீடு கூட அவங்க வாங்கியிருக்கலாம். அதை வாங்காமல் வாடகை வீட்டிலே இருப்பதற்கு வந்து பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். இதுக்கிடையில் மரக்காணத்தில் போய் நான் குடியிருக்க போகிறேன், இந்த சிட்டி பரபரப்பே தேவையில்லை அப்படின்ட்டு மரக்காணத்தில் பல ஏக்கர் நிலத்தில் வந்து ஒரு வீடு கட்டிட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வச்சுட்டு அங்கே கொஞ்ச நாள் வசித்தார் பார்த்திபன். அப்போ அதுவும் வந்து அவருடைய சொந்த வீடு தான். நீங்கள் அது வாடகை வீடு கிடையாது கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு. ஸோ அப்படி இருக்கும்போது எதனால் வந்து இப்போ எனக்கு சொந்த வீடே கிடையாது அப்படிங்கிறத இப்போ எடுத்துகிட்டு வரான்னு தெரியல. எல்லாத்துக்கும் மேலே ஒரு ரசிகன் ஒரு படத்தை பார்க்க தியேட்டருக்கு வரணும் அப்படின்னா அந்த படத்தை பார்க்க தூண்டுகிற விஷயங்கள் அவனுக்குள் ஏற்பட்டிருக்கணும். ஒரு போஸ்டரோ அல்லது ஒரு மவுத் டாக்கோ அல்லது ஒரு ஊடக விமர்சனமோ அல்லது ஏதாவது ஒரு காட்சி துணுக்கோ டீசரோ ட்ரைலரோ ஃபஸ்ட்டு சிங்கிளோ ஏதோ ஒரு அம்சம் அவனுக்கு பிடிச்சி தான் அவன் வந்து தியேட்டருக்கு வருவான் அல்லது இந்த படத்தை பார்க்கக்கூடாதுங்கிற ஒரு முடிவு எடுப்பான். இந்த டைரக்டருக்கு சொந்த வீடு இல்லை, அப்போ இந்த படத்தை நம்ம போய் பார்த்துருவோம்.
ம்.
இந்த ஹீரோவுக்கு சொந்த பொண்டாட்டி இல்லை, அதனால் இந்த படத்தை போய் பார்த்துருவோன்னு யாராவது தியேட்டருக்கு வருவானுங்களா? கண்டிப்பாக வரமாட்டாங்க. பட் இத்தனை வருட திரையுலக அனுபவம் மிக்க பார்த்திபனுக்கு இதெல்லாம் நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும்.
ம்.
பட் அதையும் மீறி வந்து இது ஒரு பேசுபொருள் ஆகணும் அப்படிங்கிறதுனால இப்போ பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அவர் அப்படி பேசுனதுனால தான் இப்போ நீங்கள் வந்து இந்த கேள்வியை நம்மக்கிட்ட முன் வைக்கிறீங்க. சொல்லப்போனால் ஏற்கனவே ஒரு யூடியூப் சேனல் கூட இதே கேள்வியை தான் கேட்டாங்க.
Okay sir.
எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ ஊடகங்களுடைய கவனத்தை கவர்ந்த விஷயமா இது மாறிடுச்சுல. ஸோ இதை நினச்சி தான் அவர் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார். இப்போ சார் தொடர்ந்து வந்து நம்ம ஐசரி கணேஷ் சொன்னார், vijay அவர்களுக்கெல்லாம் 200 கோடி கொடுக்குறது ரொம்ப அதிகம், அவ்வளோ சம்பளம்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்லாம் பேசினா 150 கோடி அதிகங்கிற மாதிரி பேசியிருந்தார். இவ்வளோ சொல்லிட்டு இருந்த ஐசரி கணேஷே அவரோட அடுத்த படங்களில் தனுஷை கமிட் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் இதுவரையும் தனுஷ் வாங்காத தொகையை சம்பளமாக கொடுத்துருக்கேங்கிறதையும் பெருமையாக பேசுகிறாரு. ஒரு பக்கம் இப்படியும் பேசுகிறாரு, ஒரு பக்கம் அப்படியும் பேசுகிறாருங்களே சார்.
ஆனால் ஐசரி கணேஷ் எப்படி ஒரு கருத்தை சொல்லியிருப்பாரான்னு எனக்கு உறுதியாக தெரியலை.
ம்.
என்ன காரணம்னா, அவர் வந்து rajini வீட்டு வாசல்லையும் நிற்கிறாரு, kamal haasan வீட்டு வாசல்லையும் நிற்கிறாரு, vijay வீட்டு வாசல்லையும் நிற்கிறாரு, ajith வீட்டு வாசல்லையும் நிற்கிறாரு கால் ஷீட் கேட்டு. இப்போ இவர் கால் ஷீட் கேட்டு போகிற அத்தனை நடிகர்களுமே பார்த்தீங்கன்னா 100 கோடிக்கு மேலே சம்பளம் வாங்குறவங்க தான்.
ம்.
vijay பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 கோடி 225 கோடி சம்பளம் வாங்குறாரு. அவர்கிட்டையும் இவர் டேட்டு கேட்டு நின்றுட்டு இருந்ததை நம்ம பார்த்தோம். rajiniகிட்டையும் இவர் டேட் கேட்டுட்டு இருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் rajiniயுடைய லைன் அப்பில் ஐசரி கணேஷ் இருக்கார். kamal haasan கிட்ட இருந்து டேட்டு வேணும்னு பிக் பாஸ் மேடையிலேயே வெளிப்படையாக கேட்டார்.
ஆ.
அப்படி இருக்கிற ஐசரி கணேஷ் நடிகர்கள் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறாங்கன்னு ஒரு சப்ஜெக்டை பேசுவதற்கான தகுதியற்ற ஒருத்தர். நீங்கள் யார் இதை பற்றி பேசலாம் அப்படின்னா, ஏவிஎம் சரவணன் பேசலாம், ஆர்பி சௌத்ரி பேசலாம். இவங்க 2 பேரை தவிர வேறு எந்த தயாரிப்பாளரும் நடிகர்கள் வந்து இத்தனை கோடி சம்பளம் வாங்குறாங்கன்னு பேசுவதற்கு அருகதையற்றவர்கள் தான். அதில் ஐசரி கணேசும் ஒருத்தர்.
ஓகே சார், என்ன காரணத்தினால இந்த இடத்துல நம்ம ஏவிஎம் ப்ரொடக்ஷனை இன்னொரு பக்கம் ஆர்பி சௌத்ரி அவர்களையுமே சொல்லலாம் சார்?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ ஏவிஎம் வந்து ஒரு காலத்தில் முன்னணி நடிகர்களை வைத்து படம் எடுத்தவங்க. முக்கியமாக rajini, kamal ஐ வைத்து மாறி மாறி படம் எடுத்தாங்க. அதில் பல படங்கள் வெள்ளி விழா படங்கள், பல படங்கள் 100 நாள் படங்கள். அப்படிப்பட்ட ஏவிஎம் நிறுவனம் அடுத்தடுத்த தலைமுறையை கடந்து வந்தாலும் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பட தயாரிப்பை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன் ஸ்டாப் பண்ணிட்டாங்க? அவங்ககிட்ட பணம் இல்லையா? இல்லை அவங்க கடன் கேட்டால் யாரும் தரமாட்டாங்களா? நிச்சயமாக தருவாங்க. ஆனால் என்னென்னா, நடிகர்களுக்கு இவ்வளவு ரூபாய் கொடுத்து நம்ம படம் பண்ணோம்னா நமக்கு நிச்சயமாக நஷ்டமாகும். அப்புறம் நம்மளுடைய நஷ்டத்தை ஈடுகட்டணும் அப்படின்னா நீங்கள் விநியோகஸ்தர்களுடைய குறவலையை பிடிச்சி பணத்தை வாங்கணும். அவ்வளவு பணம் கொடுத்து வாங்கினா அவன் நஷ்டமாகுவான். அப்புறம் நம்மக்கிட்ட அவ்வளவு பணம் கொடுத்து வாங்குற விநியோகஸ்தர் போய் தியேட்டருக்காரன்ட்ட ஜாஸ்தியாக அட்வான்ஸ் கேட்பான். அப்போ அந்த படம் ஓடலாம், தியேட்டருக்காரன் நஷ்டம் அடைவான். ஸோ அந்த மாதிரி இதில் ஒரு செயின் ரியாக்ஷன் இருக்குது. ஸோ இது இந்த மோசமான ஒரு நிலைமைக்கு நாம் காரணமாயிடக்கூடாதுங்கிறதுனால தான் அவங்க வந்து படம் எடுக்கிறதே ஸ்டாப் பண்ணிவிட்டு இன்றைக்கி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
இன்னொரு பக்கம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல ப்ராஜெக்டுகள் அவங்கக்கிட்ட போகும்போதெல்லாம் ஒரு நடிகர் இவ்வளோ ரூபா சம்பளம் கேட்குறாருன்னா இவங்க வந்து இல்லை இல்லை அவ்வளோ கொடுத்தா கட்டுப்படி ஆகாது அப்படின்ட்டு அதில் 10% தான் உங்களுடைய நியாயமான சம்பளம் அப்படின்லாம் சொல்லி அந்த ப்ராஜெக்டே வந்து வேணான்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் ஆர்பி சௌத்ரி.
ம்
உங்களுக்கு தெரியும், விஜயை வைத்து எத்தனையோ படங்கள் எடுத்தவரே ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா vijay இவ்வளோ ரூபா சம்பளம் கேட்டால் இருக்கும்போது அப்படி லேசாக பேக் அடிக்கிறாங்க. மற்ற நடிகர்களை வச்சா அவங்க படம் எடுக்கலை. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, ஹீரோவுடைய டேட்டு கிடச்சா போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் அவங்க எவ்வளவு கேட்டாலும் கொட்டி கொடுப்பதற்கு தான் இன்றைக்கி தயாரிப்பாளர் தயாராக இருக்காங்க.
ம்
இவங்களுக்கு வந்து இந்த படத்தின் மூலம் ஒரு லாபம் வரணும், என்ன நம்மக்கிட்ட படம் வாங்குறவங்க நம்ம நாலுக்காக சம்பாதிக்கணுங்கிறதே நோக்கம் கிடையாது. நம்ம vijay படம் எடுத்துட்டோமா நமக்கு வந்து ஒரு பெரிய அந்தஸ்து கிடைச்சிரும், நம்ம பேனர் வந்து ஒரு பெரிய வேல்யூ உள்ள பேனராக மாறும்னு தான் நினைக்கிறாங்களே தவிர ஒரு தொழிலை தொழிலாக செய்யணுங்கிற ஒரு எண்ணம் வந்து இவங்களுக்கு இல்லை. இப்போ உதாரணத்துக்கு ஏஜிஎஸ் போன்றவர்களை, வேல்ஸ் ஃபிலிம்ஸ் போன்றவர்களையெல்லாம் நம்ம சொல்லலாம்.
ம்
ஆனால் இப்போ ஆர்பி சௌத்ரியும் ஏவிஎம் சரவணம்னா அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அதுதான், அதனால தான் அவங்கள தனித்து நம்ம குறிப்பிட வேண்டியதாக இருக்குது.
ஓகே சார், தொடர்ந்து வந்து ஒரு டாக்ஸ் போச்சு இண்டஸ்ட்ரியில். என்ன அப்படின்னா, ஏஜிஎஸ்க்கு வந்து goat படம் மூலமாக அதிகப்படியான வருமானங்கள் வரல, அந்த ரைட்ஸில் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படின்னு. அர்ச்சனா கால் பற்றி அதுக்கு ஒரு பதில் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, லியோ அளவுக்கு இது வந்து சேல்ஸ் இல்லை தான், ஆனால் லியோவோட இது கம்மி பட்ஜெட் அப்படின்னு. ஆனால் இப்போ வந்து ஒரு செய்தி, goat படம் வந்து பெரிய தொகைக்கு விற்பனை ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்களே சார்.
இல்லை இல்லை, அதெல்லாம் தவறான தகவல் இது.
ஆ
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பொறுத்தவரை வியாபாரமாக பெருசாக இவங்க எதுவும் பண்ணலை, எல்லாமே டிஸ்ட்ரிபியூஷன் அடிப்படையில் தான் கொடுத்துருக்காங்க.
ம்
அதில் பார்த்தா ஒரு பெரிய ரிஸ்க் இருக்குது. அதே நேரம் படம் ஓடிச்சுன்னா அவங்களுக்கு பெரிய லாபமும் கிடைக்கும்.
ம்
அதுதான் உண்மையான விஷயம். ஆஸ் பர் இந்த கட்டத்தில் சொல்லணும் அப்படின்னா அவங்களுக்கு டேபிள் லாஸ் தான், அதில் மாற்றமே இல்லை. அதே நேரம் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த படங்களை எல்லாமே டிஸ்ட்ரிபியூஷனுக்கு அவங்க விற்றுருக்காங்க. டிஸ்ட்ரிபியூஷனாக உங்களுக்கு தெரியும், அதை வந்து ஒருத்தர் வந்து ரிலீஸ் பண்ணி கொடுப்பாரு, அது ஓடிச்சுன்னா அவருக்கு கமிஷன் கிடைக்கும், லாபம்லாம் இவங்களுக்கு தான் வரும்.
ஆமாங்க.
ஸோ அது வந்து ஒரு பெரிய ரிஸ்க்கும் கூட. ஒருவேளை படம் ஓடலை அப்படின்னா இவங்களுக்கு ஒரு பெரிய நஷ்டம். ஸோ அந்த அடிப்படையில் தான் இவங்க கொடுத்துருக்காங்க. அது ஒருவேளை அந்த படத்தின் மீதான நம்பிக்கையாக இருக்கலாம். அவங்களே சொன்ன மாதிரி இந்த கட்டத்தில் இவங்களுக்கு லாபம் இல்லை என்றாலும் ஆஃப்டர் ரிலீஸ் இந்த படம் வெற்றி அடைந்தால் அவங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா மிகப்பெரிய நஷ்டம் ஏற்படும்.
ம்.
இந்த ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார். அப்போ இந்த ஏஐ டெக்னாலஜி அப்படிங்கிறது சினிமாலே வந்துடுச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் 2 படங்கள்ல மனோபாலா அவர்களோட குரலுக்கும் விவேக் அவர்களோட குரல்களும் ஏஐ மூலமாக டப்பிங் செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா அண்மையில் ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. goat படத்தில் விஜயகாந்த் அவர்களை ஏஐ மூலமாக வர வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. அப்படியெல்லாம் வர வைக்கக்கூடாது, வர வைக்கிற மாதிரி இருந்தால் முன்னாடியே வந்து நீங்கள் அனுமதி வாங்கணும். இந்த ஒரு கருத்து எப்படி சார் பார்க்குறீங்க? மறைந்தும் ஒரு நடிகரை ஒரு தலைவரை வந்து நம்ம வந்து சினிமாவில் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறது அவங்களோட பெஸ்ட்டு நினைக்கிறதா, இல்லை எங்ககிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் அந்த ஏஐ மூலமாக நீங்கள் அவரை வர வைக்கணும்னு சொல்கிற பிரேமலதா அவர்களோட கருத்தை சரியாக பார்க்குறதா சார்?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நம்ம ரெண்டு ஆங்கிளில் பதில் சொல்லலாம்.
ஓகே.
முதல்ல என்னென்னா, பிரேமலதா வந்து எங்ககிட்ட பர்மிஷன் வாங்குங்க அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, அது தவறு அப்படின்னு நம்மளால் ஆர்கியூ பண்ண முடியும். என்ன காரணம்னா, இப்போ நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி விஜயகாந்த் வந்து வெறும் நடிகர் அல்ல, ஒரு அரசியல் கட்சியின் தலைவர்.
ம். ஆமாம்.
அவருக்கு பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான ரசிகர்கள், அபிமானிகள்லாம் இருக்காங்க. அப்படிப்பட்டவர்கள் அப்போ ஒரு படம் எடுக்கும் போது தன்னுடைய அபிமான நடிகரை மீண்டும் ரீக்ரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து தப்பு கிடையாது. இன்னொன்று, விஜயகாந்த் என்பவர் உங்கள் குடும்பத் தலைவர் தான். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பொது சொத்தாக தான் நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும். அந்த அடிப்படையில் யார் வேண்டுமானாலும் அவரை பயன்படுத்தி கொள்ளலாம், பயன்படுத்த அனுமதி கொடுப்பது தான் சரியான விஷயம் அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியும்.
ம்.
அதே நேரம் பிரேமலதா இப்படி ஒரு விஷயம் பண்ணது சரி அப்படின்னு நம்ம ஆர்கியூ பண்ணலாம். என்ன காரணம் அப்படின்னா, என்னதான் விஜயகாந்த் மக்கள் அபிமானம் பெற்ற ஒரு நடிகராக இருந்தாலும் பிரேமலதாவின் கணவர் சண்முக பாண்டியனுக்கும் விஜய பிரபாகரனுக்கும் தந்தை, தேமுதிக தொண்டர்களுடைய தலைவர். அப்படிப்பட்ட ஒருத்தரை நீங்கள் வந்து பர்மிஷன் வாங்காமல் யார் வேணாலும் பயன்படுத்தலாம் அப்படின்னா பல பேர் வந்து விஜயகாந்தை வந்து ஒரு காமெடியனாக கூட ஏஐ மூலமாக கிரியேட் பண்ணிடுவாங்க. அல்லது விஜயகாந்தை இழிவுபடுத்துகிற மாதிரி, என்ன விஜயகாந்தை நக்கல் அடிக்கிற மாதிரியெல்லாம் பயன்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ அதுக்கு தான் இவங்க என்னன்னு கேட்டால், எங்ககிட்ட நீங்கள் பர்மிஷன் வாங்க. பர்மிஷனுங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வர்றீங்கிறதுனால இந்தாங்கன்னு எழுதி கொடுக்க மாட்டாங்க. இது எந்த சீக்வன்ஸில் வருது, என்னவா அவரை கொண்டு வர போகிறீங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அது உள்ளார இருக்கும்.
ம்.
எல்லாத்துக்கும் மேலே இதில் வந்து ஒரு வணிக நோக்கமும் இருக்குங்கிறத நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இப்போ விஜயகாந்தை நாங்கள் பயன்படுத்தணுமா, அப்போ எங்களுக்கு இவ்வளோ ரூபா கொடுங்கன்னா அவங்க ஒரு பில்லு போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
இந்த இடத்துல சார் ajith அவர்களை மென்ஷன் பண்ணி பேசணும்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா vijay பற்றின அப்டேட் வரும்போதெல்லாம் ajith அந்த அப்டேட்ஸ் அடுத்தடுத்து இறங்கிட்டே இருக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா vidamuyarchiயோட செகண்ட் லுக் அப்படின்னு ஒன்று விட்டாங்க. இதே பழைய மாதிரி இருந்தால் நேரம் கொண்டாடி தீர்த்திருப்பாங்க அப்படிங்கிற கருத்துக்களும் ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் இவ்வளோ விஷயங்கள் ajith தரப்புலேருந்து விடும்போது vijay அவர்கள் போட்டிக்கு எதையுமே இறக்குறதில்ல. vijay தரப்புலேருந்து எதுவும் போட்டிக்கு இறக்குறதில்ல. ஆனால் இவ்வளோ விஷயங்கள் பண்ணாலுமே அஜித்தோட அந்த அப்டேட்ஸ் வந்து விஜயோட ரெக்கார்ட்ஸை இவரோட விஷயங்களை பீட் பண்ணுறது இல்லை. இது எப்படி சார் பார்க்குறது?
இல்லை, உண்மையை சொல்லப்போனால் அஜித்தும் விஜயும் சம அளவில் இருப்பதாக ஒரு தோற்றம் இருந்தாலும் உண்மை அது கிடையாது.
ம்.
ஏன்னா vijay வந்து இங்கே இருக்கார் அப்படின்னா ajith இருக்கிற இடம் வந்து ரொம்ப கீழே, ஒரு 10 அடுக்குக்கு கீழே தான் ajith இருக்கார் சினிமாவில்.
ஓகே.
அதோட அர்த்தம் அவரை நம்ம மட்டம் தட்டுறதாவோ இழிவுபடுத்துவதாகவோ அர்த்தம் இல்லை. வியாபாரத்திலும் வெற்றியின் சதவிகிதத்திலும் வாங்குகிற சம்பளத்தின் அடிப்படையிலும் வந்து vijay தான் டாப். அவருக்கு கீழே தான் rajini, kamal எல்லாருமே. அதனால தான் நான் ஏற்கனவே சொன்னேன், vijay தான் இன்றைய சூப்பர் ஸ்டார் அப்படின்னு நான் சொன்னதுக்கு அடிப்படை காரணமே அதுதான். அதே நேரம் சமூக ஊடகங்களிலும் வெளியே இருக்கிற அந்த 2K kids ரசிகர்கள் என்னன்னா ரெண்டு பேரும் சமம் அப்படின்னு நினச்சி அவங்களுக்குள்ள சண்டையை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் காரணம். இன்னொரு பக்கம் நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ விஜயினுடைய அப்டேட் வரும்போது அஜித்துடைய அப்டேட் வர்றது, ajith அப்டேட் வரும்போது விஜயுடைய அப்டேட் வர்றது அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் ஒரு பக்கம் நாங்கள் நண்பர்கள் அப்படின்னு சொன்னாலும் இன்னொரு பக்கம் அவர்கள் போட்டியாளராக தான் இருக்காங்க.
ம்.
ஆனால் இவர்களை சுற்றி இருப்பவர்கள் வந்து வன்மத்தோடு இருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சரிங்க.
இப்போ உதாரணத்துக்கு விஜயினுடைய ஒரு விஷயம் வரும்போது ajith தரப்பிலிருந்து ஒரு அப்டேட் வருது அப்படின்னா உடனே அஜித்தே அந்த அப்டேட்டை விட்டதான் நம்ம எடுத்துக்க முடியாது.
ம்.
இப்போ அஜித்தை சுற்றி இருப்பவர்கள் வந்து அடடா நம்மாலும் ஒன்றை இதை ஒன்று இறக்கி விடுவோம் அப்படின்னா அவங்க இறக்கி விடுவாங்கன்னு நினைக்கிறேன். இது அப்படியே வந்து தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. அப்படி என்ன கேட்டால் விஜயும் சரி அஜித்தும் சரி இதை நோட்டீஸ் பண்ணணும். ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேனே, இப்போ vijay வந்து ஒரு விஷயம் பண்ணும்போது அஜித்துடைய ஆட்கள் வந்து இப்படி ஒரு கவுண்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா இப்போ ajith அவங்கள கூப்பிட்டு வார்ன் பண்ணணும், இல்லை பண்ணாதீங்க இப்படி, நானும் அவரும் ஃப்ரெண்ட்ஸு, எங்களுக்குள்ளே நீங்கள் சிண்டு முடியாதீங்க, இது ஒரு 2 நாள் கழிச்சு வந்தால் என்ன ஆகிட போகுது அப்படின்னா இவங்க வந்து அவங்கள வழி நடத்தணும். ஆனால் துரதிருஷ்டவசமாக விஜயும் அதை செய்கிறதில்ல, அஜித்தும் அதை செய்கிறதில்ல, வெறுமனே வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
ம். இப்போ vanangaanோட ட்ரைலர் பார்த்துருப்போம். ஆல்ரெடி டீசர் பார்த்தோம், ரொம்ப ஷார்ட்டாக இருந்தது. அதில் பெருசாக பேசுவதற்கு எதுவும் இல்லாமல் இருந்தது. ஆனால் ட்ரைலரில் ஒரு சில கருத்துக்களை நம்மளுக்கு தெரிஞ்சு இதான் படத்தோட நாட் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த vanangaan படம் வந்து சூர்யா அவர்கள் நடிக்கிறதா இருந்து அவர் வேணான்னு விட்ட ஒரு படம் தான். இது சூர்யா செஞ்ச சரின்னு எடுத்துக்கிறதா தவறுன்னு எடுத்துக்கிறதா? இது சூர்யா வாழ்க்கையில் எந்த மாதிரியான இம்பேக்ட் சார் இது?
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ சூர்யாவுக்கும் பாலாவுக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது அவங்க 2 பேருக்கு மட்டும்தான் தெரியும்.
ம். கண்டிப்பாக.
அப்புறம் ஏதோ ஒரு விஷயம் நடந்து தான் சூர்யா வந்து இந்த முடிவு எடுத்திருப்பார்.
ம்.
அந்த ஏதோ ஒரு விஷயம் சூர்யாவுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் தவறாக இருக்கும், அதே விஷயம் பாலாவுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து சரியாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், நான் கேள்விப்பட்டது, Bala என்ன பண்ணார்னா சூர்யாவை ஒரு அரை நாள் வந்து கன்னியாகுமரியில் ஓட விட்டு ஷூட்டிங் எடுத்துக்கிட்டே இருக்கார்.
Okay sir.
என்ன அப்புறம் அடுத்த நாளும் பார்த்தீங்கன்னா அதே காட்சியை ரீஷூட் பண்ணிக்கிட்டே இருக்கார். இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு உடல்நிலை சரியில்லை, பட் அதை பற்றியெல்லாம் அவர் கவலைப்படாமல் ஓடு ஓடு விரட்டு விரட்டுன்னு ஒரு சேசிங் வந்து எடுத்துக்கிட்டே இருக்கார். அது வந்து பாலாவுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா அவர் நினச்ச பர்ஃபெக்ஷன் இன்னும் வரலைங்கிறதுனால கூட ஓட விட்டுருக்கலாம்.
Okay sir.
சூர்யாவுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எவ்வளோ பெரிய நடிகர், இதை நீ டூப் வச்சு கூட எடுக்கலாம், என்ன இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இதில் ஏதாவது ஒரு ஜிக்ஜாக் பண்ணி கூட நீங்கள் எடிட்டிங்கில் கூட உங்களால் இதை வந்து சரி பண்ண முடியும்.
ம்.
என்ன எதுக்கு நீங்கள் அரை நாள் வந்து இந்த வெயிலில் ஓட விட்டீங்கிறது இவருடைய கடுப்பு. ஆனால் நடந்த சம்பவங்கிறது ஒன்று தான், ரெண்டு பேருக்குமே ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. அதனால் அவங்களுக்குள்ள என்ன நடந்ததுங்கிறது நம்மளால் சொல்ல முடியாது. அதே நேரம் நான் கேள்விப்பட்ட தகவல் என்ன அப்படின்னா, பாலாவுக்கு பார்த்தீங்கன்னா மற்ற படங்களை இயக்கும் போது இருக்கிற ஃபயரை விட இந்த படத்தில் வந்து ஒரு கூடுதலான ஜுவாலை இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னென்னா சூர்யா வந்து இங்கேருந்து வெளியில் போனது அதே கதை தான்.
ஓகே சார்.
ஸோ அதில் வந்து அருண் விஜய்னு சூர்யாவோட கம்பேர் பண்ணும்போது பல மடங்கு அந்த வியாபாரத்தில் கீழே இருக்கிற அருண் விஜய் நடிக்க வைத்து நாம் வந்து இதை ஒரு வெற்றி படமாக்கணுங்கிற ஒரு வேகம் வந்து பாலா கிட்ட இருந்தது அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன்.
ம். ஓகே.
பட் எனக்கு ட்ரெய்லரை பார்க்கும்போது அப்படி தான் தெரிஞ்சுது.
ம்.
இன்ஃபேக்ட் அருண் விஜயுடைய முந்தைய படங்களை விட இதில் வந்து ஒரு பெட்டரான ஒரு நடிகராக அவர் வெளிப்பட்டிருந்தார். ஒருவேளை இப்போ நீங்கள் கேட்டதை கேள்விக்கு வர்றேன், இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைந்து அருண் விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய பெயர் கிடைக்கும் போது சூர்யாவுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு ஊசி மனசில் குத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார், தொடர்ந்து பார்ப்போம். நீங்கள் சொல்கிற மாதிரி ரிலீஸுக்கு அப்புறம் தான் இதுக்கான ரிசல்ட் வரும். காலங்கள் தான் சார் பதில் சொல்லுவோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.